எல்லாருக்குமே வணக்கம் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இன்னிக்கு கிரேட்டான நேஷனல் லெவல் ஒரு இஷ்யூ தான் அதாவது அகமதாபாத் டு லண்டன் போகிற ஃப்ளைட் வந்து பிளாஸ்ட் ஆகியிருக்கு வித்தின் ஃபோர் மினிட்ஸில் இதில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் பயணிச்சிருக்காங்க அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றது ஸ்டில் இப்போ வரைக்கும் தெரியல நூற்றி முப்பது பேர்கிட்ட மொத்தமாக இறந்து போயிருக்காங்கன்றது இப்போ அஃபிஷியலான நியூஸு ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன எப்படி அவங்க இறந்து போனாங்க ஸோ நடந்தது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீட்டில் பார்க்க போகிறோம் சுமார் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய லண்டனுக்கு இன்றைக்கு இருந்து லண்டனுக்கு ஃப்ளைட் கிளம்பியிருக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஃப்ளைட் ஓகேங்களா இதுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா போயிங் செவன் எயிட் செவன் அப்படின்ற ஃப்ளைட்டு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தி எட்டுக்கு டேக் ஆஃப் ஆகிருக்கு ஒன்று முப்பத்தி எட்டுக்கு டேக் ஆஃப் ஆன இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன ஃபோர் மினிட்ஸில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புன்ற பகுதியில் மெகானின்ற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுடைய ஹாஸ்டல் இருக்கும் அந்த ஹாஸ்டலில் தான் இது வந்து பிளாஸ்ட் ஆயிருக்கு ஸோ இதுக்கான ரீசன் என்ன எதனால் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க இதில் பயணித்தவங்க பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் வித்தின் ஃப்ளைட் ஓட்டுறவங்களும் சரி அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் சரி பேசஞ்சர்ஸும் சரி ஸோ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பேசஞ்சர்ஸ் பத்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க ரெண்டு பேர் வந்து பைலட்ஸ் இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பேசஞ்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பேர் இந்தியாவை சேர்ந்தவங்களாகவும் ஐம்பத்தி மூணு பேர் பிரிட்டனை சேர்ந்தவங்களாகவும் ஒருத்தர் வந்து கனடா ஏழு பேர் பார்த்தீங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர் ஸோ இந்த மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேசஞ்சரும் அகமதாபாத்தில் ஒன்று முப்பத்தெட்டுக்கு டேக் ஆஃப் ஆகிட்டு நியர்பை ஒரு எட்டு எயிட் ஓ கிளாக் அதாவது இந்தியன் டைம் படி நைட் எட்டு மணிக்கு லண்டன் போய் சேர்ந்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் டிராவல் பண்ணியிருக்காங்க இந்த அகமதாபாத் டு லண்டன் போகிற ஃப்ளைட் எந்தெந்த ரூட்டில் போகுதுன்னு பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஈரான் காஷ்மீர் கடல் கிரீக்வே உக்ரைன் போலாந்து ஜெர்மனி சிங்க் வழியா யுனைடெட் கிங்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய லண்டனில் கேட்விக் விமான நிலையத்தை தாங்க இது போய் ரீச் பண்ணுறதுக்கான ஒரு வே ஓகே இந்த ஃப்ளைட்டை ஓட்டினாங்க பார்த்திங்களா ஃபைலட்டு இவங்க எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் தானா அப்படின்னு பார்த்தா அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் தான் அதாவது ஃபைலட் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மித் சபர்வால் அதாவது இவர் வந்து எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஃப்ளைட் ரன் பண்ணியிருக்காரு கோ பைலட்டாக இருக்கக்கூடிய கிளேவ் குத்தான் வந்து ஆயிரத்தி நூறு மணி நேரம் ரன் பண்ணியிருக்காரு ஃப்ளைட்டை ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் தான் ஃப்ளைட்டை வந்து ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் எப்படி நடந்திருக்கும் ஸோ இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக இல்லை வந்து ஒரு இன்சிடெண்ட்டாக இல்லை ஏதாவது பிளான் பண்ண ஒரு சதியாக இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய தரப்புலேருந்து நிறைய பேர் வேற வேறு மாதிரி கேட்குறாங்க ஸோ இதுக்கான ப்ராப்பரான ஆன்சரெல்லாம் இன்னும் இன்வெஸ்டிகேஷன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எய்டாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை மீட்கணும் அப்படின்ற பணியில் நிறைய பேர் ஈடுபட்டுட்டு இருக்காங்க ஸோ இதுக்கான ப்ராப்பரான ஆன்சரெல்லாம் நாளையிலேருந்து கண்டிப்பாக அதை அனலைஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அப்டேட் பண்ணுவாங்க இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளைட்டுடைய கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சம் லிட்டர் வந்து ஃபியூல் இருந்திருக்கு அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூத்தம்பதுலேருந்து ஆயிரம் அடி உயரத்தில் அந்த ஃப்ளைட் ரன் ஆகிட்டு இருக்கு ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அதில் ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏதாவது ஆச்சா அப்படின்றது தெரியல பட் ஆனால் பைலட் சொல்லியிருக்காரு பேன் பேன் அப்படின்னு சொன்னோம்னா சம் எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி அது ஒரு கால் பேன் பேன் கால் அப்படின்வாங்க பட் வந்து பார்த்தீங்கன்னா மேடே மேடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வந்திருக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க ஸோ சம்திங் ஏதோ இது வந்து எங்கேயோ கிளாஷ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி பைலட் வந்து அலாட் கொடுத்துருக்காங்க ஸோ அதுதான் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளைட் அலாரம்ஸ் எடுத்து செக் பண்ணும்போது மேடே மேடே சொல்லிட்டு வித்தின் ஒரு ஃபோர் மினிட்ஸ்ல சொல்லியிருக்காங்க ஸோ ஃபோர் மினிட்ஸ்ல சொன்ன உடனே அதை ஆப்ரேட் பண்ணலாம் ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்றதுக்குள்ள அந்த ஹாஸ்டல்ல போய்ட்டு பிளாஸ்டாயிருக்கு ஸோ இதை வந்து பண்ண முடியாதா அப்படின்னு அங்க இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா நியர்பை பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் அடிக்கு மேல ஃப்ளைட் இருந்துச்சுன்னா அது லேண்ட் ஆகுறதுக்கு முன்னாடி அது எப்படியாவது காப்பாற்றலாம் பட் ஆனால் ஒரு ஆயிரம் அடிக்குள்ள ஃப்ளைட் இருந்தது அப்படின்னா அது காப்பாத்துறது ரொம்பவே ஒரு டாஸ்க்கு அது பாசிபிலிட்டியும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ இது நிஜமாகவே இது வந்து ஒரு டேக் ஆஃப் ஆயிட்டு ஒரு நியர்பை ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ தௌசண்ட் அடி போயிடுச்சு இந்த ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்காது இது டேக் ஆஃப் ஆன ஒரு நாலு நிமிஷத்தில் நடந்தது தான் இப்போ ஒரு பெரிய ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது அது என்னன்னே தெரியாமல் பாசிபிலிட்டி ரூட் காஸ்னு சொல்லுவாங்க ஸோ இந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கு என்ன காரணிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா மூணு பாசிபிலிட்டி ஒன்று பார்த்திங்க அப்படின்னா என்விரான்மெண்டல் செகண்ட் வந்து இந்த ஃப்ளைட்டுடைய கம்பெனி தேர்டு பார்த்திங்க அப்படின்னா இந்தியா ஏர் ஃபோர்ஸ் வந்து அவங்களுடைய பேஜில் ஃபுல்லாக பிளாக் ஸ்க்ரீன் போட்டு இது ஆக்சிடென்ட் இல்லை இன்சிடென்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த மூணுத்த பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம் என்விரான்மெண்டல் ஸோ இதில் டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி செவன் டிகிரி சென்டிகிரேட் இருந்திருக்கு அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பனிமூட்டம் விசிபிலிட்டின்னு சொல்லுவாங்க ஸோ இது வந்து ஆறாயிரம் மீட்டர் இருந்திருக்கு அதுக்கடுத்து ஏர் ஃபோர்ஸ் ஸோ அந்த காற்றினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னா த்ரீ கே ஸோ இது மூணுமே வித் இன் தான் இருக்கு ஸோ இதனால ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணம் இல்லைன்றது அபிஷியலா சொல்லிட்டாங்க ஸோ இந்திர பொறுத்தவரையும் ஓரளவுக்கு ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போயிங் ஃப்ளைட்டுங்க ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நம்ம இந்தியா ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய அந்த போயிங் ஃப்ளைட் வந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆகிருக்கு ஸோ ஆனால் வந்து போயிங் ஃப்ளைட் வந்து ரொம்பவே பாதுகாப்பானது அப்படின்ட்டு சொல்கிறாங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி இந்த மாதிரி கண்டினியூவாக இந்த போயிங் செவன் எயிட் செவன் ஃப்ளைட் மட்டும் ஆக்சிடென்ட் ஆகுது ஸோ இதனால தான் சைனாவில் இருக்கிறவங்க இந்த ஃப்ளைட்டை வாங்குறதே விட்டுட்டாங்க ஸோ போயிங் ஃப்ளைட் அப்படின்னாவே சைனாவில் ரன் ஆகாது அவங்க வாங்கவும் கிடையாது பட் நம்ம இந்தியாவில் தான் இப்போ வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ மேபி இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அதை வந்து தடை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு ஏன்னா கண்டினியூவாக ஆக்சிடென்ட் வந்து போயிங் ஃப்ளைட்டில் தான் நடந்துட்டு இருக்கு பட் ஆனால் போயிங் ஃப்ளைட்டு ஃபஸ்ட்டு வந்தது காரணமே இது வந்து ஆக்சிடென்ட் ஆகாது ரொம்பவே பாதுகாப்பானது அப்படின்ற ஒரு நேம் தான் வந்தது பட் இப்போ ரொம்பவே ஆக்சிடென்ட் ஆகிறனால இதை தடை பண்ணுறதுக்கு நம்ம இந்தியாவில் ரொம்பவே சான்சஸ் அதிகமாக இருக்கு அதுக்கடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஏர் அவங்களுடைய பேஜில் போட்டிருக்கிற அந்த ப்ளாக் டிபி அப்புறமா பிளாக் ஸ்க்ரீனு அந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் ஏதோ குறிக்குது இது ஆக்சிடென்ட்டில் இன்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இது எல்லாமே கொஷின் மார்க்காக இருக்குது ஸோ இந்த மூணு பாசிபிலிட்டி ரூட் காஸ் தான் இதில் வந்து என்விரான்மெண்டலில் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டு போயிங் ஃப்ளைட்டாக இருக்கலாம் அப்படின்னா ஏர் மென்ஷன் பண்ணியிருக்கிற ஆக்சிடெண்ட்டில் இன்சிடென்ட் ஸோ இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருக்கும் ஃபஸ்ட்டு வந்து மீட்புக் குழுவினர் அந்த ஒரு இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேரில் எத்தனை பேர் வந்து மீட்க முடியும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க ஸோ சம்திங் ஒரு நாற்பது ஐம்பது பேர்கிட்ட வந்து குஜராத் அந்த ஹாஸ்பிட்டல் அகமதாபாத் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்திருக்கிறாங்க ஸோ அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு பட் அஃபீஷியலாக நூற்றி முப்பது பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க இதில் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம்னா மக்கள்லாம் எல்லாமே ஒன்று தான் முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சர் அவரும் இந்த ஃப்ளைட்டில் பயணித்தார் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராக் வெளியே விட்ருக்காங்க ஸோ இதுவும் எந்த அளவுக்கு அஃபிஷியல் அப்படின்றது தெரில ஸோ எல்லாருமே ஒரு பதட்டத்தில் இருக்கிறனால கன்ஃபார்ம் இந்த நேம் லிஸ்ட் இன்னும் வரலை மேபி இன்றைக்கி நைட் ஆர் டுமாரோ கண்டிப்பாக வந்துடும் ஸோ அது வந்தவனே இதனுடைய அப்டேட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்றது சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறோம் ஸோ இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஸோ நம்ம வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே இதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க ஸ்டேட் லெவல்ன்றது இல்லை நேஷனல் லெவல் இல்லை வேர்ல்டு லெவலில் மொத்தமாக தெரிவிக்கிறாங்க ரொம்பவே ஒரு கஷ்ட கஷ்டமான ஒரு கருப்பு நாளாக கூட இதை அறிவிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது ஏன்னா இரநூத்தம்பது பேர்கிட்ட இறந்து போகிறது அப்படின்றது சும்மா இல்லாத ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல ஸோ இதுதான் ஹிஸ்ட்ரியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிக்கஸ்ட் நியூஸாக இருக்குது குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மீட்புக் குழுவினர் மட்டும் இல்லாமல் நேஷனல் லெவலில் எல்லாருமே இறங்கியிருக்காங்க அந்த ஒரு ஸ்பாட்டுக்கு யாரா சிஎஸ்பிஎஃப் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் ஸோ இவங்க ரெண்டு பேருமே அந்த குழு வந்து மொத்தமாக இறங்கியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆன ஃப்ளைட்டுடைய டூரேஷன் லைக் வந்து அதனுடைய லைஃப் டைம் இருக்கும் இல்லைங்களா அந்த ஃப்ரீக்வன்சி ஸோ ஒரு ஃப்ளைட் வந்து முப்பது ஆண்டுகள் எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸில் சொல்கிறாங்க பட் ஆனால் இப்போ ஃப்ளைட் வந்து ஆக்சிடண்ட் ஆகிருக்கிற ஃப்ளைட்டுடைய லைஃப் டைம் எவ்வளோனா பதினொன்று புள்ளி அஞ்சுங்க ஸோ பதினொன்றரை வருஷம் தான் ஆகுது அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு நடந்துருக்கு ஸோ அதுக்கு வச்சு என்ன சொல்கிறோன்னா ஃப்ளைட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அது சர்வீஸ் கரெக்டாக தான் இருக்குது வித்தின் அந்த முப்பது வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஸோ இதுக்கு என்ன தொழில்நுட்ப கோளாரா இல்லை ஏதாவது ஆக்சிடெண்ட்டா அப்படின்றது எதுவுமே தெரில ஒன்னே ஒன்றுங்க அந்த மக்கள் வந்து நம்ம ஒரு எட்டு மணிக்கு லண்டன் ரீச் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மனசில் ஒன்றரை மணிக்கு அந்த ஒரு ஃப்ளைட் ஏறி இருப்பாங்க பட் ஆனால் ஒரு நாலு நிமிஷத்தில் நம்ம உயிர் போக போகுது அப்படின்றது ஒரு விஷயம் தெரியாமையே அவங்க உயிர் போனது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்